சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கந்தர் அலங்காரம் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோ ரெண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. பாடல் பதினொன்றின் பொருள்: வெற்றி வேலை பிடித்தவன் தான் குமரன். அதை அசுரர் மேல செலுத்துறவன் தான் அவன். கடிவாளம் தவறாம சவுக்கால அடிச்சு விரட்டுவான். குதிரையை விட வேகமா செல்றது தான் மயில். அந்த மயிலோட தோகை அசைறதுனால மேரு மலையை அசைஞ்சது. மயிலாகிய குதிரை தன்னோட அடியை தரை மேல பதிக்கிறதுக்காக எட்டு திசையில இருக்கக்கூடிய மலைகள் தூள் தூளாகி அழிஞ்சிடுச்சு. அந்த துகள்களால கடல் தூர்ந்து மேலானது. பாடல் பன்னிரண்டின் பொருள்: அரக்கர் படையை அழித்தவன் முருகவேல். ஆணவத்தை அடக்கி சேவல் வந்தது. சேவலின் ஆற்றல் அளவற்றது. அது சிறகை அடித்து கொண்டது. அண்டமாகிய உலகின் மேடுகள் இடிந்து துகளாகின. கடல் கிழிந்து சிதைந்து போனது. விண்மீன்கள் தட்டு தடுமாறின. மேரு மலையும் மற்ற மலைகளும் தூசியாக இடிந்தன. பாடல் பதிமூன்றின் பொருள்: சிவபெருமான வலது பாகமாக கொண்டவள் தான் உமாதேவி. அவளோட திருமகன் முருகன். அவன் நடக்கிறப்பெல்லாம் மணிகள் கிண்கின் என ஒலிக்குது. அரக்கர்கள் திகைச்சு போறாங்க, அஞ்சி ஒடுங்குறாங்க. எட்டு திசையில இருக்கிறவங்க செவிடாகுறாங்க. மலைகள் எட்டோட மேரு மலையும் அடியே இல்லாம கீழே விழுந்துருச்சு. அதனால தேவர்களோட பயம் நீங்கிடுச்சு. பாடல் பதினான்கின் பொருள்: எட்டு மலைகளும் பிளந்து விழவும் மேருமலை குறுகவும் தேவர்கள் விடுதலை அடைஞ்சாங்க. அப்போ பன்னிரு கைகளை கொண்டு சப்பானி கொட்டிய ஆறுமுகன் இந்த உலக பற்றுல மூழ்கினதுனால ஐம்புலன்களும் என்னிடத்தில் கூத்தாடும் உலக பற்றில இருந்து என்னை நீங்கி அருள்க. இதுதான் பாடல் பதினான்கின் பொருள். பாடல் பதினைந்தின் பொருள் விளக்கம்: முன்பு மாபலி மன்னர்கிட்ட மூன்றடி மண் கேட்டு வானத்துல சிவந்த அடியை வச்சு அளந்த திருமாலோட மருமகனே, அவரோட சிறிய திருவடியோ அவர் பயணம் செய்த மயில் மீதும் தேவர்கள் தலையின் மீதும் அடியேன் பாடிய அடிகளை கொண்டு இந்த ஏட்டிலும் பட்டது அல்லவா? பாடல் பதினாறின் பொருள்: உங்கள் மனதை ஐம்புலன் வழியாக செல்வதை நிறுத்துங்கள். கோபத்தை விடுங்கள். தர்மம் செய்யுங்கள். மனதை அடக்குங்கள். வார்த்தைகளிலின்று பேசாமல் சும்மா இருங்கள். அவ்வாறு இருந்தால் ஏழு உலகங்களும் பிழைக்கவும் சூரபத்மனும் கிரௌஞ்ச மலையும் அழியும்படி வேலை விட்ட முருக கடவுளின் திருவருள் உங்களுக்கு தானே வந்து சேர்ந்து நல்லதை செய்யும். பாடல் பதினேழின் பொருள்: வேதங்களும் ஆகமங்களும் வணங்கும் வேலாயுத கடவுளை வணங்க வெட்சி மலர்ந்துள்ளது. அவன் தந்தையை அறிந்தான். தாமரையை போன்ற அவன் திருவடியை நமக்கு காவலாக நினைத்து இரவும் பகலும் அற்ற பரவெளியில் எந்த சொல்லும் இல்லாமல் அனுபூதியில் சென்ற காலங்கள் போக இனி வரும் காலங்களிலாவது நினைத்து கொண்டு வாழுங்கள். இந்த நன்மை எந்த உயிரினும் அறியாமல் இருக்கின்றது. பாடல் பதினெட்டின் பொருள் விளக்கம்: வேல் பிடித்த முருகனை வணங்கி தானம் கேட்பவர்களுக்கு எப்போதும் உடைந்த அரிசியில் அரை பகுதியாவது கொடுங்கள். வெயிலுக்கு ஒதுங்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களின் உடல் நிழலையே உதவாது போல கையில் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை இறந்து பின்பு எடுத்து செல்ல உதவாது. பாடல் பத்தொன்பதின் பொருள்: கிரௌஞ்ச மாலையை வேலால் பிளந்த மன்னவனே, கடம்ப மலரை மார்பில் அணிந்தவனே, உன் மார்பை மெய்யறிவால் உணர்ந்து பேச்சற்று உணர்வற்று உள்ளமற்று உயிரற்று முக்குணங்களை விட்டு உயிரான என்னையும் மறந்து சிவயோகம் என்னும் பாவனையில் திளைத்திருந்தேன். அப்போது இந்த உடலின் மீதிருந்த ஆசை என்னை விட்டு நீங்கியது.
பாடல் இருபதின் பொருள். கோழி கொடியை பிடித்த முருகனின் திருவடியை வணங்காமல் வாழ நினைக்கும் அறிவு கெட்டவர்களே, நீங்கள் செய்த வினை எனும் நோய் விதியின் ஆற்றலால் நீங்கள் அனுபவிக்க நினைப்பதை அனுபவிக்க விடாது. உங்களிடம் உள்ள செல்வத்தை எல்லாம் நீங்கள் ஆழமாக புதைத்து வைத்தாலும் உங்கள் இறுதி யாத்திரையின் போது உங்கள் காலடியின் பின்னே வராது. இதான் பாடல் இருபதோட பொருள். நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா கந்தரனுபூதி, வேல்மாறல், முருகன் அடியார்கள், ஆறு படை வீடுகளான தனித்தனி பலன்கள், இந்த மாதிரி நிறைய முருகனை பற்றின தேடல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.